ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் அஷ்டம சனியை பார்த்து எல்லாருமே பயப்படுறாங்க. ஸோ அஷ்டம சனியும் சிம்ம ராசியும் இதான் கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ இதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சியில் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் எல்லாருமே வந்து இந்த சிம்ம ராசியை அட்டாக் பண்ணி பயமுறுத்தி அப்படியே தான் பேசுகிறாங்க. ஏன்னா கடகத்துக்கு என்ன நடந்துச்சு, கடகத்தில் ஒருத்தர் வந்து இன்ஜினியர் படித்தவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவருக்கு அவ்வளோ கஷ்டத்தை வந்து அனுபவித்தேன், நடுத்தெருவுக்கு வந்துட்டேன், சாப்பாட்டுக்கு வழியில் ஒரு கிலோ அரிசி வாங்க பணம் இல்லை, ஸோ அந்த மாதிரி நிறைய கஷ்டத்தை நான் பண்ண பண்ணிட்டேன் ப அனுபவிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வண்டியில் வண்டி வச்சிருந்தேன், வண்டியை விற்றுட்டேன், நடுத்தெருவுக்கு வந்துட்டேன், கார் வச்சு, இந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க. அப்படி சொல்லி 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 அதை பூஸ்ட் பண்ணி நீங்கள் கடகத்துக்கு நடந்த மாதிரியே சிம்மத்துக்கு நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ ஒரு ஒரு ராசிகளும் ஒரு ஒரு டிஃப்ரென்ஸை வந்து உங்களுக்கு சொல்லக்கூடும். இதில் என்னென்னா, சிம்மத்தில் இருக்கிற மாதிரி நட்சத்திரம் அங்கே வந்து உங்களுக்கு இல்லை. இப்போ சிம்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம் மூணு நட்சத்திரங்களுக்கு ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரம்னு நம்ம சொல்லிட்டோம். இப்போ கடகத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் அதனுடைய தசா புத்திகள் வேற, சரிங்களா? அப்போ கடகத்துக்கு சிம்மத்துக்கும் நீங்கள் கம்பேரிசனே பண்ணிக்காதீங்க அஷ்டம சனியை. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரே வேலை, ஒரே வியாதி, ஒரே கஷ்டம், இது வரவே வராது. வேற வேற நட்சத்திரங்கள்ல இப்போ மக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் இருக்கா, அந்த நாலு பாதங்களும் டிஃப்ரெண்ட்டு. பூரத்தில் நாலு பாதம் இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண செப்பல் கடை வச்சிருப்பார், ஒருத்தர் இட்லி கடை வச்சிருப்பார், ஒருத்தர் நகை கடை வச்சிருப்பார், ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளு வண்டி கடை, வண்டி ஓட்டுவாங்க, கால் டாக்ஸி, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்ஜினியரிங், அரசியல்வாதி, சிம்மத்தில் எல்லாமே வந்து நம்ம சொல்றது ஜெயிக்கக்கூடியவங்க. இப்போ இவங்க எல்லாருக்குமே வேற வேற மாதிரி தான் கர்மா சேரும். சிம்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டு நம்ம சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ மக நட்சத்திரம் வச்சுக்கோங்களேன். இப்போ மக நட்சத்திரத்துக்கு ஆரம்பம் இவங்க பிறந்த உடனே இவங்களுக்கு வரக்கூடியது கேதுவோட தசை. அப்போ கேது தசை சின்ன வயசுலேயே முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் சுக்கிர தசை வரும். இப்போ அந்த தசையை வச்சு தான் ஒரு ஒரு விஷயமும் உங்களுக்கு வந்து மாறுங்க. அப்போ இன்னொருத்தருக்கு நடக்கிற மாதிரி இன்னொருத்தருக்கு சம்பவங்கள் நடக்காது. உங்களுடைய கட்டம் தான் திட்டத்தை கண்டிப்பாக சொல்லும். ஸோ அதனால வந்து கண்டிப்பாக இங்கே டிஃப்ரெண்ட்டை நம்ம வந்து வித்தியாசங்கள் ஒருத்தர் ஒருத்தருக்கும் நம்ம பார்க்கணும். எல்லாருடைய கட்டங்களுமே நீங்கள் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அந்த கட்டங்கள் மாறி இருக்கும். அதில் உள்ள அந்த சுக்கிரன் எப்படி இருக்கார், ஸோ உங்களோட ராசி அதிபதி சூரியன் எப்படி இருக்கார், இந்த மாதிரி நடக்கக்கூடிய தசா புத்திகள், அந்தரம், சூட்சமம், பிராணம், தற்பறை, ஹோரை, இப்போ பேசிட்டு இருக்க நேரம் எல்லாமே மாறுங்க. ஸோ நீங்கள் கம்பேர் பண்ணி தான் நீங்கள் பார்க்கணும். ஒரு ஒரு மனிதருக்கும் அப்படி தான் நம்ம எடுப்போம் பலன்கள். சரி, இப்போ சிம்ம ராசிக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் நாட்கள், முப்பது மாதத்துக்கு மேலே அப்படியே போகும் உங்களுக்கு, சரிங்களா? ashtama sani மொத்தம் தொள்ளாயிரம் நாட்கள். இந்த தொள்ளாயிரம் நாட்களில் எப்படி உங்களுக்கு வந்து கனெக்டிங் ஆகுதுன்னு பார்க்கல, இங்கே நைன் ஹண்ட்ரட் டேஸ், சரிங்களா? அப்போ ஒரு பாதம், ரெண்டு பாதம், மூணு பாதம், நாலு பாதம். இப்போ மகத்தில் நீங்கள் எந்த பாதத்தில் பிறந்தீங்கன்னு பாருங்க. மக நட்சத்திரத்தில் இப்போ ஒரு ஒன்றாம் பாதம் நீங்கள் பிறந்திருக்கீங்களா, ஹண்ட்ரட் டேஸ் டைம் ட்ராவல் பண்ணுவார். அப்போ மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், அப்போ ஜூன் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த டைம் தான் ஒரு ப்ரெஷர் இருக்கும். சரிங்களா? அதன் பிறகு பாருங்க ரெண்டாம் பாதம், ரெண்டாம் பாதத்துக்கு நூறு நாட்கள். அதே மாதிரி அந்த ஜூன்லேருந்து ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர். அதுக்கப்புறம் மூணாம் மாதம் பார்த்துங்க செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், அந்த தொண்ணூறு நாட்கள் நூறு நாட்கள். நாலாம் பாதம் அதே மாதிரி தான் ஜனவரி வரைக்கும் நாலாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். அவ்வளோதான். அந்த ஜனவரினா அதுக்கு முன்னாடி மூணு மாதம். சரிங்களா? அப்போ நூறு நாட்கள் நம்ம அந்த டைமில் மட்டும் அலர்ட்டாக இருக்கணும். இப்போ இதுதான் டிஃப்ரென்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். மற்றவங்களுடைய இது வந்து எனக்கு கடகத்துக்கு அப்படியாச்சு, மகரத்துக்கு இப்படியாச்சு, கும்பத்துக்கு அப்படியாச்சு, எனக்கு அப்படி நடந்துருமோன்னு சொல்லிட்டு அச்சத்தில் இருக்க வேண்டாம். நீங்கள் வந்து எப்போதுமே வந்து ஃப்ரெஷ்ஷான பீப்புள், சிம்ம ராசிக்காரங்க தெளிந்த நீரோடை போல தான் இருப்பாங்க. ஸோ அதனால் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இப்படி தான் ட்ராவல் பண்ணுவார் சனி பகவான். சரி, இப்போ ட்ராவல் பண்ணுறாரு இல்லையா, இப்போ பூர நட்சத்திரத்துக்கும் அதே மாதிரி தான் வரும். அதே ஹண்ட்ரட் டேஸ் கணக்கு பண்ணி ஹண்ட்ரட் இன்ட்டு நானூறு. சரிங்களா? அப்போ ஃபோர் ஹண்ட்ரட் டேஸ். அதில் நீங்கள் எந்த பாதத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன திசை என்ன புத்தி போகுது அதை பார்த்துக்கோங்க. அதுபடி தாங்க. ஏன்னா நம்ம பிறந்த கட்டத்தில் உள்ளது எழுபது சதவீதம் சூப்பராக கை கொடுக்கும். பூர நட்சத்திரத்தில் வந்து பாருங்க, இப்போ ஜனவரிலேருந்தே உங்களுக்கு பாருங்க, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அந்த எண்டு வரைக்குமே உங்களுக்கு வந்து வந்துடும். அதுக்கப்புறம் பாருங்க மார்ச் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், அதுக்கப்புறம் மூணாம் பாதம் அதே மாதிரி மூணு மாதம். அதுக்கப்புறம் நாலாம் மாதம் பிறந்தவங்களுக்கு இயர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. ஸோ இப்படி தான் நீங்கள் டிஃப்ரென்ஸ் வச்சுக்கணும். இது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த four hundred days next year அப்படியே உங்களுக்கு ட்ராவல் ஆகிடும். அப்போ இந்த வருஷம் மகத்துக்கும் அடுத்த வருஷம் பூரத்துக்கும் அதுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எல்லா நட்சத்திரத்துக்கும் ஒரு பாதம் ஒரு பாதம் ஒரு பாதம். அப்போ நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து மகத்தில் ரெண்டாம் பாதம் பிறந்திருக்கீங்களா, அப்போ அந்த ஹண்ட்ரட் டேஸ் எப்போ வருதுன்னு கணக்கு வச்சுக்கலாம். அப்போ அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ ஜூன்லேருந்து ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் அந்த எண்டு நூறு நாட்கள் உங்களுக்கு. சரிங்களா? அப்போ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அலைச்சல் முக்கியமாக டென்ஷன் கொஞ்சம் இருக்கும். அந்த ஹண்ட்ரட் டேஸ் மட்டும்தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு தசாபுத்தி இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சூரிய தசை போகுது. சூரிய திசையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வந்து இந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ சூரிய திசை போகுது, குரு தசை போகுது. இப்போ குரு தசை செவ்வாய் தசைலாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த இந்த இதில் தான் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். உங்களுக்கு என்ன திசை போதோ அந்த தசாநாதன் கை கொடுப்பாருங்க. ashtama sani வந்து அந்த நூறு நாட்களில் மட்டும் சின்ன கஷ்டத்தை கொடுப்பார். இவ்வளோதான் டிஃபரன்ஸை நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த உத்திரத்துக்கும் வந்து பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் உங்களுக்கு வரும். உத்திர நட்சத்திரம்லாம் பயப்பட வேண்டாம். பூர நட்சத்திரங்க அடுத்த வருஷம் கொஞ்சம் நம்ம அலர்ட்டாக இருக்கணும். மக நட்சத்திரங்க இந்த வருஷத்துலேருந்தே பிளான் பண்ணிக்கோங்க. திட்டமிட்ட காரியங்களை சூப்பராக செஞ்சுட்டு வாங்க. ஸோ உங்களுடைய முக்கியமாக வந்து என்ன தெரியுமா, அஷ்டம சனியில் உங்களை விட்டு ஒரு கர்மா டிரான்சிட் ஆகும். நீங்கள் பண்ண முன்னாடி பண்ணி வச்ச சில பிரச்சனைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார் சனி. அதுதான் எல்லாருமே பயப்படுறதுக்கு. ஓ, எனக்கு கர்மா ஒன்று முடிய போகுது. இப்போ நீங்கள் கடன் வாங்கிறீங்க, முப்பது லட்ச ரூபா கடனில் இருக்கீங்க. அந்த முப்பது லட்ச ரூபா அடைக்கிறதுக்கு உங்களுக்கு சூப்பராக ஒரு திட்டத்தை புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கோ ஏதாச்சும் ஒரு திட்டங்கள் லாபங்களை கொண்டு வருவார். அதில் உங்களுக்கு ப்ரெஷரோட கொடுப்பார், அவ்வளோதானே தவிர மொத்தமாக உங்களை கவிழ்க்க மாட்டார். சனி மட்டுமே வந்து அஷ்டம சனியில் பிரச்சனையை கொடுக்க மாட்டாருங்க. மற்ற கிரகங்கள்லாம் இருக்கு இல்லையா, ஒம்பது கிரகம் இருக்குது. ஒம்பது கிரகங்களில் இவர் ஒன் ஒன் பார்ட் ஆஃப் தான் கர்மா வந்து கொடுக்க போகிறார். அப்போ கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்க இந்த டைம் டேபிள் படி நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ எதை பார்த்தும் எந்த ஒரு இதை பார்த்தும் நீங்கள் அச்சப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். சிம்மராசிக்காரங்க முக்கியமாக உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குங்க, சூரிய பகவானை வணங்கிட்டு வாங்க. இப்போ மக நட்சத்திரம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மகம் ஜெகமாலும் சொல்லுவாங்க. அப்போ கண்டிப்பாக கோவில் கோபுரங்களுக்கு அந்த வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கோவிலில் நின்று நேராக பாருங்கள், கோபுரத்தை மட்டுமே பார்த்தாலே போதும், உங்களுக்கு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம் ஆண்டாள் வழிபாடு பண்ணுங்க. பூர நட்சத்திரம் சுக்கிரன், இங்கே வந்து காமாட்சி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, காஞ்சி காமாட்சி. உத்திரம் சுவாமி ஐயப்பன். மற்றும் உங்களுடைய இந்த பூர்வ புண்ணியம், அதாவது காலச்சக்கரத்தின் அஞ்சாம் இடம் சிம்மம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் குலதெய்வத்தை வணங்கினாலே போதுங்க. அப்போ சூப்பராக வேலை செய்யும். அஷ்டம சனியில் குலதெய்வம் வந்து கிட்டக்க இருக்கக்குள்ள அஷ்டம சனி பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஸோ இதை மைண்டில் வச்சுக்கோங்க. சிம்மராசிக்காரங்க சூப்பராக இருக்க போறீங்க, கவலைப்படாதீங்க. இப்போ இந்த நைன் ஹண்ட்ரட் டேஸ் மைண்டில் வச்சுக்கோங்க. முப்பது மாதம் நைன் ஹண்ட்ரட் டேஸு, உங்கள் பாதத்துக்கு நூறு நாள், இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிள்ங்க. ஜோதிடம் மிக மிக எளிமை, புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு நம்ம வந்து அலர்ட் பண்ணுறோம். ஸோ நம்ம சொல்லக்கூடிய பதிவு என்னென்னா, நம்ம வந்து கடவுள் மாதிரி இருந்து சொல்லலை, நம்ம ஜஸ்ட்டு இதை படிச்சுட்டு இதை வந்து சொல்கிறோம், ஒரு எக்ஸ்பிளனேஷன் தான் கொடுக்குறோமே தவிர இதை பார்த்து நீங்கள் வந்து நீங்கள் என்ன சார் கடவுளுக்கு கம்பேரிசன் சொல்கிறீங்க அப்படிலாம் பார்த்து யாருமே யாரும் சொல்ல வேண்டாம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமுன் காப்பது ஜோதிடங்க, அவ்வளோதான், சிம்பிள். இந்த பாதையில் போனால் கீழே விழுவ அப்படின்னு சொல்கிறது, அந்த பாதையில் போகாமல் தள்ளி போக போகிறீங்க, அவ்வளோதான். ஸோ கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க சிம்மராசிக்காரங்க. நைன் ஹண்ட்ரட் டேஸ் கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள், எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். நன்றி, வணக்கம்.